நடிகர் கவுண்டமணி கைக்கு வந்த சாவி. இருபது ஆண்டு சட்ட போராட்டம், சென்னையில் மீட்ட ரூபாய் ஐம்பது கோடி சொத்து. நடிகர் கவுண்டமணி கடந்த இருபது ஆண்டுகளாக நடத்திய வந்த சட்ட போராட்டத்திற்கு பின்னர் ரூபாய் ஐம்பது கோடி சொத்துக்களை மீட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் கோடம்பாக்கம் ஆற்காடு சாலையில் நளினிபாய் என்பவரிடம் இருந்து ஐந்து கிரவுண்ட் நிலத்தை நடிகர் கவுண்டமணி வாங்கியிருந்தார். ஐந்து கிரவுண்டு மற்றும் நானூத்தி ஐம்பத்தி நாலு சதுர அடி அளவுள்ள அந்த நிலத்தில் வணிக வளாகம் கட்ட நடிகர் கவுண்டமணி திட்டமிட்ட நிலையில் அதற்காக ஒப்பந்தம் செய்த தனியார் நிறுவனம் கையகப்படுத்தியதால் சிக்கலும் ஏற்பட்டது. தமிழ் சினிமாவில் எண்பதுகளில் தொடங்கி பல ஆண்டுகளாக முன்னணி காமெடி நடிகராக இருந்தவர் கவுண்டமணி. தமிழ் சினிமாவில் காமெடியின் அடையாளங்களில் இவர் முக்கியமானவர். இவரது காமெடி எல்லாம் இன்றைய தலைமுறையினரும் விரும்பும் வகையில் இருக்கும். கவுண்டமணி கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு சென்னை கோடம்பாக்கம் ஆற்காடு சாலை பகுதியில் நளினிபாய் என்பவருக்கு சொந்தமான நிலத்தை கவுண்டமணி வாங்கியுள்ளார். ஐந்து கிரவுண்டு மற்றும் நானூத்தி ஐம்பத்தி நாலு சதுரடி அளவுள்ள கொண்ட அந்த இடத்தில் சுமார் இருபத்தி ரெண்டு எழுநூறு சதுர அடி பரப்பளவில் வணிக வளாகம் கட்டித்தர பிரபல தனியார் நிறுவனத்தோடு கவுண்டமணி ஒப்பந்தம் செய்திருந்தார். பதினைந்து மாதத்தில் இந்த கட்டட பணிகள் முடிந்து தந்து ஒப்படைக்கப்படுமாறு கவுண்டமணி அந்த நிறுவனத்திடம் ஒப்பந்தம் செய்திருந்தார். இதற்காக ரூபாய் மூன்று புள்ளி ஐம்பத்தெட்டு கோடி ஒப்பந்ததாரர் கட்டணம் போடப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு முதல் தொண்ணூத்தி ஒன்பது காலகட்டம் வரை ரூபாய் ஒன்று புள்ளி நாலு கோடி கவுண்டமணி தரப்பிலிருந்து செலுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வரை இந்த இடத்தில் கட்டுமான பணிகள் தொடங்கப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. இதையடுத்து கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நடிகர் கவுண்டமணி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கும் தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி வழக்கறிஞர் ஆணையரை நியமித்தார். இதையடுத்து நீதிமன்றம் உத்தரவின் பேரில் சம்பந்தப்பட்ட கட்டிடத்தை ஆய்வு செய்த வழக்கறிஞர் ஆணையர் ரூபாய் நாற்பத்தி ஆறு புள்ளி ஐம்பத்தி ஒரு லட்சத்திற்கு மட்டுமே பணிகள் முடிவந்திருப்பதாக அறிக்கை ஒன்றையும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார். இதைத் தொடர்ந்து இந்த அறிக்கையை சுட்டிக்காட்டி கட்டுமான பணிகள் முழுமையாக முடிந்த பின்னர் பணம் தராவிட்டால் அதை கேட்க முடியும். தற்பொழுது முடித்திருக்கும் பணிகளை ஒப்பிடுகையில் ரூபாய் அறுபத்தி மூன்று லட்சம் அதிகமாகவே கட்டுமான நிர்வாகத்துக்கு வழங்கப்பட்டுள்ளதாக கவுண்டமணி தரப்பில் நீதிமன்றத்தில் பதிலளிக்கப்பட்டது. இதையடுத்து நடிகர் கவுண்டமணியிடம் இருந்து பெற்ற ஐந்து கிரவுண்ட் நிலத்தை மீண்டும் அவரிடம் ஒப்படைக்க வேண்டும் என கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி உத்தரவிட்டார். இந்த தனி நீதிபதியின் உத்தரவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தனியார் கட்டுமான நிறுவனம் சார்பில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடும் செய்யப்பட்டது. இந்த மேல்முறையீடு மனுவை விசாரித்த ஆர் சுப்பிரமணியன், ஆர் சக்திவேல் அடங்கிய நீதிபதிகள் அமர்வு தனி நீதிபதியின் உத்தரவை உறுதி செய்தனர். கட்டுமான நிறுவனத்தின் மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்தும் உத்தரவிட்டதுடன் கவுண்டமணியும் நிலத்தை ஒப்படைக்க பிரபல நிறுவனத்திற்கு உத்தரவிட்டனர். ஆனால் சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை ரத்து செய்யக்கோரி கட்டுமான நிறுவனம் சார்பில் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடும் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தின் நீதிபதி ஜே பி பர்திவாலா மற்றும் மனோஜ் மிஸ்ரா ஆகியோர் அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை உறுதி செய்த உச்சநீதிமன்றம் கட்டுமான நிறுவனத்தின் மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்து கடந்த மே மாதம் உத்தரவு பிறப்பித்தது. கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளாக தனது நிலத்தை மீட்க நடிகர் கவுண்டமணி உச்சநீதிமன்றம் வரை சட்ட போராட்டம் நடத்தி வந்த நிலையில் இன்று ஆக்கிரமிப்பாளர்கள் வெளியேற்றப்பட்டு சாவி அவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. கவுண்டமணி சட்ட போராட்டம் நடத்தி மீட்ட நிலத்தின் மதிப்பு ரூபாய் ஐம்பது கோடி ஆகும்.
இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.